இந்த பையன் பேசின ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. பயங்கரமான வைரல் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இந்த பையன் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, விஜய் அவர்களை முடிஞ்சால் தொட்டு பாருங்கள், முடிஞ்சால் கைது பண்ணுங்க பார்ப்போம், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிரும், தமிழ்நாடே கொந்தளிக்கும், தமிழ்நாட்டில் ஒரு போலீஸும் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறா. அப்படி விஜய் அவர்களால் இப்படிப்பட்ட ஒரு சமூகம் உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
நடிகர் வந்தா எவ்வளவு கூட்டம் வரும்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் போறீங்கன்னா போலீஸ்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீட்டு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பி ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் ஸ்டேஷனா எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
பாவம் அந்த பையன் ஸ்கூல் தான் படிப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்தா சின்ன பையன் மாதிரி தான் தெரியுது. அவருக்கு அந்தளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. ஏற்கனவே அரசாங்கம் சார்பில் அவதூறு பரப்புனா கைது பண்ணுவோன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி நிறைய பேரை கைதும் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த பையன் வந்து வீடியோ போட்டிருக்கா அப்படி போல் அந்த விஷயம்லாம் தெரிஞ்ச உடனே வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு, இது மாதிரி நீ வீடியோ போட மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஐடியில் நீ வீடியோ வராது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அதாவது இந்த பையனையே நாளைக்கு கைது பண்ணாலும் கூட யாரும் அந்த பையன் பின்னாடி நிற்க மாட்டாங்க. அதாவது அவங்க கட்சிக்காரங்களே நிற்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இங்கே இவ்வளோ பேர், இவ்வளோ பெரிய துயரம், இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் தவெக கட்சிக்காரங்க எல்லாரும் ஒவ்வொரு பக்கமாக சிதறிட்டாங்க. யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஒரு துயர சம்பவம், மிகப்பெரிய துயரம். இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் முதற்கொண்டு எல்லா நடிகர்கள் எல்லாருமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கே யாரும் வராமல் அவங்க பாட்டுக்கு அங்கங்கே செட்டில் ஆகிட்டாங்க. இதில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னா வந்து நிற்பாங்க. உங்கள் லைஃப்பை தொலைச்சிடாதீங்க, அதை முதல்ல பார்த்துக்குங்க. ஏன்னா யாரும் உங்கள் பின்னாடி வர மாட்டாங்க. உங்கள் குடும்பத்தை கவனிங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வீடியோக்களெல்லாம் போட்டு லைஃப்பை தொலைச்சிடாதீங்க.